வணக்கம். இந்த காணொலியில நம்ம எதை பார்க்க போறோம்னா, பாரதிதாசன் அவர்களோட கவிதை தொகுப்பிலிருந்து வெளியான sanganatham அப்படிங்கிற தலைப்புல வெளியான ஒரு கவிதையும் அதுக்கான விளக்கத்தையும் நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த கவிதையை அவர் வந்து எந்த நோக்கத்தோட எழுதுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழோட பெருமையை வந்து பறைசாற்றுறதுக்காக எழுதுறாரு. அதோட மட்டுமல்லாமல் அதை வந்து எதன் வழியா சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்கு வழியா சொல்றாரு. ஏன் அவர் சங்கு எடுத்துக்கிட்டாருங்கிறத நம்ம ஒரு முன்னோட்டமா பார்ப்போம். சங்கொலிங்கிறது நம்ம பழைய மன்னர்களுடைய, நம்ம பழைய தலைமுறை, முந்தைய தலைமுறைகளோட ஒரு அறிவிப்புக்கு அறிவிப்பு வெளியிடுறதுக்கு முன்னாடியோ ஒரு செய்தியை சொல்றதுக்கு முன்னாடியோ ஒரு ஒலி எழுப்பி மக்கள் எல்லாம் வந்து கேட்கும்படியா செய்யறதுக்கான ஒரு ஒலி எழுப்புறது. ஸோ அதனாலதான் சங்கு சங்கு ஒலிச்சு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, போர் நடக்கும் போதோ இல்லை அரசர் வரும்போதோ அந்த சங்கொலி நாதம் வரும். அந்த அடிப்படையில இப்போ வந்து பாரதிதாசன் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழோட பெருமையை போய் சொல்லு சங்கே, சங்கு சங்கு வழியா அதை சொல்லியிருக்காரு. இப்ப இப்ப கவிதைக்கு வருவோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. தமிழ்ங்கிற மொழி வந்து அதனால எங்கள் வாழ்வும், அதாவது எங்களோட வாழ்க்கை முறையும் எங்கள் வளமும், எங்கள்கிட்ட இருக்கிற வளமும் மங்காதது. ஏன் அப்படின்னா எங்கள்கிட்ட தமிழ் இருக்கு. அப்படி சொல்லு சங்கே, அப்படி போய் முழங்கு சங்கே அப்படின்றாரு. அடுத்த வரி, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. இப்ப எங்களோட பகைவர்கள்லாம் எங்கேயோ ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க, இங்க யாருமே எங்க கண்ணெதிரே இல்லை, எங்கள்கிட்ட சண்டை போடல. ஏன் அப்படின்னு நம்ம நீங்க கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற தமிழர்கள் எல்லாமே ஒற்றுமையா இருக்கிறதுனால அந்த பகைவர்கள்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்த வரி பார்ப்போம். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். இப்போ திங்களோடும் அப்படின்னா திங்கள்னா நிலா, செழும்பருதி தன்னோடும் அப்படின்னா செழும்பருதினா பருதினா வந்து சூரியன், செழும்பருதினா சிவப்பு நிறமுடைய சூரியன், விண்ணோடும் அப்படின்னா வானம், உடுக்களோடும் அப்படின்னா வானத்தில் இருக்க விண்மீன்கள், மங்குல் அப்படின்னா மேகம், கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். நாங்க வந்து பிறக்கும் போதே தமிழோடு பிறந்திருக்கோம். அந்த தமிழ் எப்படிப்பட்ட பெருமை உடையதுன்னு பாத்தீங்கன்னா, நிலா, சூரியன், வானம், விண்மீன்கள், மேகம், கடல் இவ இதெல்லாம் எப்ப பிறந்துச்சோ அதோடவே கூடவே பிறந்ததுதான் வந்து எங்களோட தமிழ். அந் அத்தகைய தமிழ் பிறந்தப்பவே பிறந்த மொழியில நாங்க பிறந்திருக்கோம். ஆண்மை சிங்கத்தின் கூட்டமென்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே. ஆண்மை சிங்கம் அப்படின்னா சிங்கம்னாலே நமக்கு தெரியும், ஒரு ஆண்மையின் அடையாளமா நம்ம வச்சிருக்கோம். அந்த அத்தகைய சிங்கமென கூட்டம் நாங்கள், சாதாரண கூட்டம் இல்லை, நாங்களாம் சிங்க கூட்டம் அப்படின்னு போய் சொல்லு சங்கே அப்படின்னு. சிறியவர்களுக்கு ஞாபகம் செய் அப்படின்னா இப்ப வர தலைமுறைகளுக்கு எடுத்து சொல்லு, சின்னவங்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறத முழங்கு சங்கே அப்படின்றாரு. அடுத்த வரியை நம்ம பார்ப்போம். சிங்களம் சேர் தென்னாட்டு மக்கள் தீராதி தீரர் என்று ஊது சங்கே. சிங்களம் சேர் தென்னாடுன்னா இப்ப தமிழ்நாடு மட்டும் இல்ல, இலங்கையில வாழ்ற தமிழர்களும் தமிழர், நம்மளோட இனத்தை சேர்ந்த தமிழர்கள் தான், அவங்களும் சேர்ந்து சேர்ந்ததுதான் நாங்க எல்லாரும். யாரு? தீராதி தீரன், அதாவது ரொம்ப வீரத்தோட செயல்படக்கூடிய புத்தி கூர்மையுடைய உள்ள ஒரு மக்கள் அப்படின்னு ஊது சங்கே அப்படின்றாரு. அடுத்த வரி இன்னும் கொஞ்சம் காட்டமாவே சொல்றாரு. பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைந்தால் சங்காரம் நிசமென்று சங்கே முழங்கு. பொங்கு தமிழர்னா பெருமை மிகு தமிழருக்கு, இன்னல் அப்படின்னா துன்பம், விளைந்தால் தமிழனுக்கு ஏதாவது துன்பம் நேர்ந்துச்சுன்னா சங்காரம், சங்காரம்னா சாவு, நிசம் என்று சாவு நிச்சயம் என்று சங்கே முழங்கு அப்படின்றாரு. வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள்களெங்கள் வெற்றி தோள்கள். வெங்கொடுமை சாக்காடு அப்படின்னா போர் நடக்கிற இடம், சாவு எப்ப வேணாலும் வரலாம். அங்க கூட நாங்க அதை விளையாட்டா வந்து செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம். அந்த விளையாட்டா செஞ்சதோட மட்டும் இல்லாம வெற்றி வந்து எங்க தோல்ல தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நாங்க வீரம் செறிந்த மக்கள். அடுத்த வரி பார்ப்போம். கங்கையை போல் காவிரி போல் கருத்துகள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். கங்கை தண்ணி எப்படி ஊறி பெருக்கெடுத்து வருதோ, காவிரி தண்ணி எப்படி ஊறி பெருக்கெடுத்து வருதோ, அது மாதிரி எங்கள் மொழியில வந்து கருத்துக்கள்லாம் வந்து நிறைய இருக்கு. அது அதுல வந்து அவ்வளோ கருத்துக்கள் இருக்கு, அவ்வளோ செய்திகள் இருக்கு. அதுல தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்கும். அத்தகைய உள்ளம், அத்தகைய நெஞ்சம் படைத்தது எங்கள் உள்ளம். அடுத்த வரி பார்ப்போம். வெங்குருதி தனிற்கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம். வெங்குருதினா வெம்மையான குருதி அப்படின்னா சூடான ரத்தம், தண்ணீர் கமழ்ந்து சூடான ரத்தம் நம்ம உடம்புல பரவி இருக்கு அளவுக்கு வீரம் செறிந்த, வீரம் செய்கின்ற, அதாவது வீரம் வந்து அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட வீரம் இருக்கிற தமிழ் எங்களது மூச்சு, மூச்சுக்கு இணையானது எங்கள் தமிழ் அப்படின்னு சொல்றாரு பாரதிதாசன். நன்றி.